நிலாவை பிராக்கெட் போட சோழன் செஞ்ச செயல் இப்பயாச்சும் அது நடக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா இந்த Ayyanar Thunai serial பயங்கரமான ஒரு மாறுபட்ட கதையாக போயிட்டுருக்குது. இதில் தான் ரெண்டாவது மனைவியினுடைய மகன் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பல்லவனுக்கு தெரிய வந்து பல்லவன் அதை ஏற்றுக்க முடியாமல் வீட்டை விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக பல்லவனை தேடியும் அவர் வீட்டுக்கு வராததுனால அங்கெங்கேயோ தேடி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பல்லவனை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுவும் நிலாதான் புத்திசாலித்தனமாக யோசிச்சு பல்லவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி பல்லவனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பல்லவன் தம் மேலே இருக்கிற தப்பை உணர்ந்து அண்ணன் மேலே பாசமாக நடந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா பல்லவனும் நிலாவும் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே நிலா பல்லவனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கு பல்லவன், நான் அவங்களுடைய தம்பி இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவங்க என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் நான் அவங்களுக்கு தகுதியானவனா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு நிலா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு எல்லாமே நீ தான், அதை புரிஞ்சுக்க முதல்ல அப்படிங்கிற மாதிரி உன் மனசில் இருக்கிற சஞ்சலத்தை விட்டுட்டு எப்போதும் போல நீ அவங்களோட மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு பல்லவனுமே புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா நிலாவும் பல்லவனும் வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறமா சேரன் நிலா கிட்ட, எங்களுடைய குடும்பம் பிரியாமலும் இன்னைக்கு மகிழ்ச்சியிலையும் இருக்கிறதுக்கு காரணம் நீ மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு நிலா, நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தான், என்னை பிரித்து பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பார்த்து சோழன் ஹாப்பியாராரு. அதுக்கப்புறமா நிலாவை நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சோழன் கூப்பிடுறாரு. அதுக்கு நிலா, எங்கன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சோழன் இது சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போறாரு. நிலாவோட சர்டிஃபிகேட் இப்போ தயார் நிலையில இருக்கிறதா சோழனுக்கு அழைப்பு வந்த நிலையில நிலாவை கூட்டிக்கிட்டு யூனிவர்சிட்டிக்கு போறாரு சோழன். அங்கே போன உடனேயே நிலாவுக்கு ஒன்றுமே புரியல. என்னோட சர்டிஃபிகேட் கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சோழன், இல்லை சர்டிஃபிகேட் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டு சந்தோஷமான நிலாவுக்கு தலைக்காலே புரியல. என்ன பண்றதுனே தெரியாம சோழனோட கண்களில் காதலோடையும் நன்றி உணர்வோடையும் கை கொடுத்து ஒரு நன்றி சொல்றாங்க. சோழன் மேல நிலாவுக்கு காதல் வர்றதுக்கான முதல் அடிக்கலை இப்போ சோழன் நாட்டியிருக்கிறாரு. நிலாவும் எல்லாத்தையும் மறந்து சோழனோட சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பீச்சுக்கு போயிட்டு இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இப்போ சோழன் மேல நிலாவுக்கு காதல் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.